லாஸ்ட் வீடியோவில் இதே கிளாஸில் கிட்டத்தட்ட 9 ஸ்பூன் சுகரை போட்டு இதை தான் நீங்கள் குடிக்கிறீங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ இப்போ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. உடனே அதோட கமெண்ட்டில் ஏகப்பட்ட பேர் குமிஞ்சிட்டாங்க. என்னென்னு தெரியுமா? நீங்கள் போட்டது 9 டீஸ்பூன் சுகர் இல்லை பாஸ், 9 ஸ்பூன் சுகர் அப்படின்னு. நானும் ஸ்டார்டிங்கில் 9 ஸ்பூன் சுகர் தான் சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ப்ராடக்டில் எவ்வளோ இருக்குன்னு தெளிவாக சொல்லியிருப்பேன்.
இதுலேயும் கிட்டத்தட்ட 36 கிராம் சுகர் போட்டிருக்காங்க. அதாவது 9 டீஸ்பூன் சுகர் போட்டிருக்காங்க.
வீடியோவில் தெளிவாக கேட்டுச்சுல, நான் 9 டீஸ்பூன் தானே சொன்னேன், 9 ஸ்பூன் சொல்லலையே. ஸ்டார்டிங்கில் இதில் போடும்போது தான் 9 ஸ்பூன் சொன்னேன். அது டேபிள் ஸ்பூனா டீஸ்பூனான்னு நான் எதுவுமே சொல்லலை. அதனால தான் செகண்டு கிளாரிட்டிக்கு 9 டீஸ்பூன்னு தெளிவாக சொல்லியிருப்பேன். அதை எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு தெரில. அதுக்குள்ளே கீழே கமெண்ட்டில் போட்டு வாட்டிட்டாங்க. வாட்டிட்டாங்கன்னு இல்லை, அவங்களுக்கு சில டவுட்ஸ் இருந்தது. அதை நான் கிளியர் பண்ண வேண்டியது என் கடமை. எங்கள் வீட்டில் இருக்குது இத்தனை ஸ்பூன் தான். இதில் நீங்கள் எதை டேபிள் ஸ்பூன்னு சொல்லுவீங்க? இதை டேபிள் ஸ்பூன் சொல்லுவீங்களா, இல்லை இதை டேபிள் ஸ்பூன் சொல்லுவீங்களா? இதை டீஸ்பூன் தான் சொல்லுவீங்க, ஏன்னா இது சின்னதாக இருக்குது. ஆனால் நான் போட்டது இதில் தான், இதுதான் டீஸ்பூன் சொல்லி இதில் போட்டது. ஸோ இதை வச்சு நான் திருப்பியும் கவுண்ட் பண்ணி காட்டுறேன். அது முன்னாடி மெஷரிங் டேப் எடுத்துடலாம். அதே கிளாஸ் எடுத்துப்போம். ஷேர் பண்ணிட்டு இப்போ 0வில் இருக்கா? இப்போ போட்டால் 1 2 3 4 5 6 7 8 9, 66 கிராம் சுகர் வருது. இந்த சுகரை போட்டுருவோம். உண்மையான டீஸ்பூன் எது தெரியுமா? இதுதான். என்னடா இத்தனோண்டு காலத்து டீஸ்பூனுன்றீங்களா? உண்மையாக நான் தேடி இதுக்காகவே தேடி அலைஞ்சதில் எனக்கு ஸ்டீலில் கிடைக்கல, பிளாஸ்டிக்கில் கிடச்சி. இதுதான் டீஸ்பூனுன்னு சொல்லிட்டு. இதுதான் டீஸ்பூனோட உண்மையான அளவு. ஒரு teaspoon is equal to 4 gram. அதுதான் கணக்கு. அப்படி பார்த்தா இதில் தான் போட்டிருக்கணும். உண்மையிலே இதில் தான் போட்டிருக்கணும். நான் இதில் போடுறேன் பாருங்கள். இப்போது ஸ்டார்ட் பண்ணணுமா? 1 2 3 4 5 6 7 8 9. கரெக்டாக ஒரு 38 கிராம் சுகர் வருது. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்திருப்பேன், கம்மியாக போட்டிருப்பேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மையான டீஸ்பூன். இது யார் வீட்லையாவது இருக்குதா? அஞ்சரை பெட்டியில் கூட இது இருக்காது. ஏன்னா எல்லாமே கார்ப்பரேட் எப்பயோ மாற்றிட்டாங்க நமக்கு. இதுக்கு இதுலேருந்து அதாவது ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கேட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் டீஸ்பூன்னு கேட்டால் இத்தினோண்டு தான் இருந்திருக்கும். ஆனால் கார்ப்பரேட் வந்து எப்போவோ இந்த கணக்கில் இருக்கிற டீஸ்பூனை உங்களை அதிகமான கணக்காக இதை டீஸ்பூனாக மாற்றிட்டான். அதாவது 4 கிராம் இருக்கணுமா?
அதுவே இப்போ நீங்கள் இங்கே வச்சுருக்க teaspoon 8 கிராம், அதாவது டபுள் மடங்கு. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற teaspoon டபுள் மடங்காக இருக்குது. இது யார் எத்தனை பேர் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. எங்கள் வீட்டில் இருக்க teaspoon இதான்பா, இதை வச்சு தான் நான் போடுறேன். இனிமேல் தான் அளவு கண்டுபிடிக்கணும் போல், இனிமேல் மாற்றி இது போட்டுடணும் போல். இதுக்காக நான் ஒரு பெரிய வீடியோ போடுறேன். யார் யார் வீட்டில் ஒரு 10-15 வீட்டில் டீஸ்பூனை வாங்கி எல்லோரும் எவ்வளோ கணக்கு போடுறாங்க என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க அந்த கார்ப்பரேட் ரகசியத்தை சொல்கிறேன். ஏன்னா இதில் எவ்வளோ பெரிய கார்ப்பரேட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இந்த ஸ்பூனால் எவ்வளோ பேரோட டயபெட்டிஸ் ஏறுது தெரியுமா? எவ்வளோ பேருக்கு சுகர் வருது தெரியுமா? இந்த ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் தான். இந்த ஸ்பூன்லேருந்து இந்த ஸ்பூன் மாற்றுனதில் ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கார்ப்பரேட் இருக்குது. சொல்கிறேன், ஏன்னா ஏற்கனவே வலை வீசி எக்கச்சக்கமாக தேடிட்டு இருக்கானுங்க, இதுக்கு சேர்த்து தேடட்டும். ஸோ அவ்வளோதான் மக்களே, வேறு எதுவும் இல்லை. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்தது, 9 teaspoon 9 spoon அப்படின்ற நிறைய பேர் டவுட் இருந்தது. அதை விட ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் ஒரு பையன் டேனிஸ் பண்ணியாவா அந்த பையன் கூட கமெண்ட் பண்ணியிருந்தான், ப்ரோ டோட்டலாக மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு. நான் மிஸ்இன்ஃபர்மேஷனை நான் கொடுக்கலையே, அந்த பையனே சொல்லியிருந்தான் டேபிள் ஸ்பூன்னு சொல்லியிருக்கீங்க, டேபிள் ஸ்பூன்னு சொல்லியிருக்கீங்கன்ட்டு. நானும் வீடியோவை அவனுக்காகவே 10-15 தடவை போட்டு பார்த்தேன், எங்கடா டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்கோன்ட்டு. ஒரு இடத்துலையும் நான் டேபிள் ஸ்பூன்னு சொல்ல, ஸ்டார்டிங்கில் போடும்போது என் வீட்டில் இருந்த டீஸ்பூனில் போட்டேன், அதாவது அதான் உண்மை. போட்டு ஸ்பூனா டேபிள் ஸ்பூனா டீஸ்பூனான்னு சொல்ல 9 ஸ்பூன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வீடியோவோட அவங்க எவ்வளோ எக்ஸாக்டாக 36 கிராம் சுகர் போட்டிருக்காங்களோ அந்த 36 கிராமை தெளிவாக சொல்லியிருப்பேன். 9 teaspoon அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பேன். அது எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு தெரில. கவனிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, கவனிக்காங்க சில பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. தப்பு பண்ணது நான் தான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நான் இந்த டீஸ்பூனுக்கு பதிலாக இந்த டீஸ்பூனில் போட்டிருக்கணும். கையில் இருந்தது இது, அதனால் அதை போட்டு தொலைச்சிட்டேன்பா, வேறு எதுவும் இல்லை, காரணம் இதுதான். அதுக்கப்புறம் இப்போ வாங்கிட்டு வந்தேன், இதுதான் டீஸ்பூனாம்பா. 1 teaspoon is equal to 4 grams of sugar. புரிஞ்சுதா? அவ்வளோதான். மற்றபடி சிம்பிள் மேட்டர், ரொம்ப சிம்பிள். அது பெரிய வீடியோவாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மேட்டர் மற்றபடி ரொம்ப சிம்பிள். ஏன்னா நான் இந்த சேனல் ஆரம்பித்ததே வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபுட்டுக்காக தான். அந்த ஃபுட்டில் இருக்க ஏகப்பட்ட கார்ப்பரேட்ஸ் அதெல்லாம் வெளில கொண்டு வரணுக்காக தான். ஏற்கனவே நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விற்றுட்ருக்காங்க, எல்லாத்தையும் பாய்சனாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். எந்த வரைக்கும் ஒரு பிராண்டோட மறைச்சி நான் எதுவும் சொல்லலை. எல்லா பிராண்டும் என்ன பிராண்ட் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன காட்டுறாங்க, ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெளிவாக பிராண்டு பேரை சொல்லி தான் போடுறேன். பிராண்டு பேரே சொல்லாமல் போடுறாங்க, அப்படி இல்லையா கார்ப்பரேட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்கள பற்றி நான் சொல்ல விரும்பலை, ஜஸ்ட் அவ்வளோதான்.